அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னபடி திருப்பி கொண்டு வர வச்சார். அவங்க அடிச்சு புடிச்ச பிறகு வந்து சேர்ந்தாங்க எல்லாரும். சேர்ந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. The state of Israel is born. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இப்பதான் முதல் யுத்தம் வருகிறது. இப்பதான் முதல் யுத்தம் வருது. நாற்பத்தி எட்டுல இவங்க தனி நாடாக பிரகடனப்படுத்தப்படுறாங்க. சொந்த தேசத்துக்கு வந்தாங்க. பதினஞ்சாம் தேதி மறுநாள் இவர்களுக்கு விரோதமாக ஏழு அரபு நாடுகள் யுத்தத்துக்கு வந்தாங்க. ஏழு அரபு நாடுகள் வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எங்கிருந்தோ வந்து இந்த நாட்டை புடிச்சிட்டாங்க முப்பது வருஷமா, இங்க இருந்த ஏற்கனவே இருந்த அரபியர்கள் எல்லாம் துரத்துறாங்க, அவங்களோட சண்டை இருக்குது, சோ நாங்க எங்க அரபியர்களுக்காக சண்டை போட போறோம்னு சொல்லி ஏழு பெரிய நாடு, எகிப்து, சிரியா, லெபனான், அப்புறம் வந்துட்டு ஜோர்டான், இப்படி பெரிய பெரிய நாடுகள் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, சண்டை போட்டு திருப்பி பாலஸ்தீனர் கையில நாங்க ஒப்படைக்க போறோம் அப்படின்னு சண்டை ஆரம்பிக்க போறோம்னு சொன்னாங்க. சுதந்திரம் அடைஞ்சு ஒரு நாள், மறுநாள் பதினாலாம் தேதி சுதந்திரம், பதினஞ்சாம் தேதி யுத்தம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்துல சொன்னார் இல்லையா, அவர்கள் உயிர்த்து ஒரு சேனையாய் நின்றார்கள். அந்த பத்தாவது வசனம் வாசிங்க, முப்பத்தி ஏழு பத்து. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்து வாசிங்க.
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள்.
உயிரடைந்து காலூன்றி, இது அப்படியே நிறைவேறினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினஞ்சு. அவங்க எழுந்திருக்கிற அன்னைக்கே சேனையா தான் நின்றாங்க. ஒரு வா ஒரு ஆர்மி. பதினாலாம் தேதி முதல் விடுதலை அடையுது. நம்ம எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினாலு. அப்படி நின்ன உடனே மறுநாள் காலையில யுத்தம், சண்டை, சேனையாய் நின்றார்கள். அப்படியே எழுத்துக்கு எழுத்து தீர்க்கதரிசனம் நிறைவேறியது. இப்பதான் ஏழு நாடுகள் அவர்களுக்கு விரோதமா எழும்பினார்கள். இந்த ஏழு நாடுகளும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க யுத்தம் பண்ண போறோம். நான் ஏன் இந்த யுத்தத்தை பத்தி சொல்றேன், நான் முதல்ல இதை சொன்னா இதுக்கு பின்னாடி நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சரித்திரம் இருக்கு. சோ நாங்க யுத்தம் பண்ண போறோம், உள்ளுக்குள்ள அரபியர்களும் இருக்கிறீங்க, யூதர்களும் இருக்கிறாங்க. சோ நாங்க ஏழு பேரும் சண்டை பண்ணும்போது ஒரு அரபியனை கூட சாகடிக்க நாங்க விரும்பல, நீங்க எங்க சகோதரர்கள். சோ நாங்க என்ன பண்றோம், இந்த யுத்தத்தை ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிச்சிருவோம். ஏன்னா யூதர்கள் உருவாகி ஒரு நாள் தான் ஆகுது. சோ நம்ம சண்டை ஆரம்பிக்க போறோம். எங்கெங்கெல்லாம் அரபியர்கள் இருக்கிறீங்களோ நீங்க எல்லாம் கொஞ்சம் அப்படியே வெளியே போயிருங்க அந்த பார்டரை விட்டு. சண்டையை முடிச்சிட்ட உடனே ரெண்டு நாள்ல நீங்க திருப்பி வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே வேளையில இந்த சின்ன போட்டோ ஒருத்தர் தெரிகிறார் பாருங்க, தெரிகிறாரா அந்த குட்டி போட்டோ? அவர் பேரு டேவிட் பென்கூரியன் அப்படின்னு அர்த்தம். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் தான் இஸ்ரேல் நாட்டினுடையதான பிரதமர் அன்னைக்கு. அவரை பத்தின தீர்க்கதரிசனம் பைபிள்ல இருக்கு. எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல, அதே முப்பத்தி ஏழுல இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இவரை பத்தின prophecy இருக்கும். சோ இவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு அன்னைக்கு உள்ள ரேடியோல, இந்த மாதிரி அரபியர்கள் வெளியே போகாதீங்க, நாம சேர்ந்து ஒன்னா யுத்தம் பண்ணுவோம், நாம முப்பது வருஷமா ஒன்னா இருக்கிறோம், யுத்தம் பண்ணுவோம். இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா நம்ம பேசி தீர்த்துக்கலாம், எதிரிகள் கிட்ட நம்மளை விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அரபியர்களுக்கு வந்து என்ன முடிவெடுக்குன்னு தெரியல. ஏன்னா சுத்தி இருக்கிற ஏழு பெரிய நாடு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா சகோதரர்கள் மொழி வாரியாக, அது மட்டும் இல்லாதபடிக்கு மத ரீதியாக சகோதரர்கள். ஆனா இஸ்ரவேல மொழி வேற, அதே நேரத்துல இவன் வந்து சகோதரன் அவங்களால சொல்ல முடியாது. சரி, இவன் பேச்ச கேட்கறதா அவன் பேச்ச கேட்கறதா? கடைசியில் அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, இந்த ஏழு நாட்டுடைய பேச்சை கேட்போம், ஏன்னா ஏழு பெரிய நாடு அப்படின்னு சொல்லி பேச்சை கேட்போம்னு சொல்லி எல்லாரும் எல்லைகளை விட்டு வெளியே போனாங்க. சண்டை ஆரம்பிச்சிச்சு. இதுதான் முதல் சண்டை. இதுக்கு பேரு த war ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சுதந்திரத்துக்கான போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒரு மாசம், ரெண்டு மாசத்துல முடியல. அது ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த யுத்தம் முடியாது. அது சண்டை போயிட்டே இருக்கு. இவங்க நினைச்சாங்க அவன் ஒரு சின்ன குட்டி நாடு தானே, அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அவன் குட்டி நாடு தான், ஆனா ரெண்டு வருஷம் தாக்கு பிடிச்சான். ரெண்டு வருஷம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, isravel பெரிய ராணுவம்லாம் கிடையாது. அவங்க கிட்ட இருந்ததெல்லாம் பெரிய ராணுவம் அப்படின்னு சொல்லிட முடியாது. அன்னைக்கும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. அவருடைய தேவனாகிய கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் ராணுவங்களின் தேவன். அவருக்கு எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மைனாரிட்டி பக்கம் தான் நிப்பாரு. மைனாரிட்டினா உங்களுக்கு புரியுதா? யூதனை பத்தி நான் மட்டும் சொல்லல, மைனாரிட்டி பக்கம் தான் அவர் எப்பவும் நிப்பார். நீங்க பைபிள் முழுக்க எடுத்துக்கோங்க, சோதோமுக்குள்ள அவங்க கிட்ட நிக்க மாட்டாரு, ஒரு குடும்பத்துக்கு கூட தான் நிப்பாரு. உலகம் அழியும் போது மொத்த பேரோட நிக்க மாட்டாரு, ஒரு பேழையோட கூட நிப்பாரு. உங்களுக்கு தெரியும், கிதியோன் கிட்ட முன்னூறு பேரோட நின்னாரு, உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், அப்படிதானே? கோலியாத்தோட நிக்க மாட்டாரு, ஒரு குட்டி தாவீதோட தான் நிப்பாரு. Always our God is a minority God. ஆனா அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். மைனாரிட்டி காட்னா அவர் மைனாரிட்டி இல்ல, மைனாரிட்டிகளின் காட் அவரு. நம்ம தான் சொல்லுவோம், நான் ஒண்ணு இல்ல தூசி துரும்புன்னு. அவர் சொல்லுவாரு, நீ தூசி துரும்பு என்ன வேணா இருந்துக்கோ, ஆனா என் கையில இருக்கிற தூசி, என் கையில இருக்கிற துரும்பு, என் கையில இருந்தா நீ பெரிய ஆயுதம்னு அர்த்தம். கூர்மையும் எந்திரமான ஆயுதம். சும்மா அந்த மைனாரிட்டி மைனாரிட்டி எல்லாம் பயப்படாதீங்க. முதல்ல நீங்க ஜெயிக்க வேண்டியது எதனா உங்களை தான் ஜெயிக்கணும். இப்ப கோலியாத்து பெரிய ஆள் தான், யாரும் இல்லைன்னே சொல்லல. கோலியாத்து எல்லா பக்கமும் கோலியாத்து தான் உட்கார்ந்து இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் என்ன இருக்குது? கோலியாத்தா தான் இருக்கு. எங்க போனாலும் கோலியாத்து, எங்க போனாலும் கோலியா ஆ இருந்துட்டு போட்டோம். அவன் கோலியாத்து தான், நான் இல்லைன்னே சொல்லல. ஆனா முதல்ல நீங்க ஜெயிக்க வேண்டியது எதுனா கோலியாத்து அல்ல, உங்களை. கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு சவுலுக்கு இருந்த பிரச்சனை என்னன்னா, முதல்ல அவனுக்கு ஒரு பயம் இருக்கு, கோலியாத்தை எப்படி ஜெயிக்கிறது? ஐயோ அவன் கோலியாத்து சிறு வயது முதல் யுத்த வீரன், அவனை பத்தின எல்லாம் தெரியுது. ஐயோ கோலியாத்து நீதிமன்றத்துல இருக்கு, கோலியாத்து அங்க இருக்கு, கோலியாத்து எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கு, கோலியாத்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஆனா கோலியாத்து எங்க வேணா உட்கார்ந்து இருக்கட்டும், பாராளுமன்றத்திலே இருக்கட்டும். நான் சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற தேவன் இருக்கிறாரே, அவர் சேனைகளின் கர்த்தர். எந்த கோலியாத்தையும் கீழே வீழ்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உன் கையில பட்டயம் இல்லாம இருக்கலாம், ஆனா உன் கையில இருக்கிறது கூழாங்கல்லா கூட இருக்கலாம். ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள நீ போடுற முழங்காலுக்கு முன்னாடி தேசங்கள் கரையும், ராஜாக்கள் அழிவார்கள், ராஜகுமாரத்திகள் கீழே விழுவார்கள். நீயோ நானோ வென்றால் அவரோடு கூட ராஜரீகம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோம். முதல்ல உங்களுக்கு அதை எடுக்கணும் இருதயத்துல இருந்து. எப்ப பாரு நீங்க யேசபேல் சொல்லிட்டா, யேசபேலே இல்ல இப்ப. ஆமா இல்ல? நீங்க எந்த யேசபேல சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு யேசபேல சொல்றேன். அந்த யேசபேல் அப்படித்தான் சொல்லுச்சு, என்னவோ பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னைக்கு அந்த யேசபேலே இல்ல. நாம் இருக்கிறோம், நாம் இருக்கிறோம். பாதாளத்தின் வாசல்கள் சபையை ஒரு நாளும் மேற்கொள்ளாது. முதல்ல உங்களுக்கு அந்த தைரியம் வரணும். அதான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூதங்கிட்ட இருக்கிற பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீ ஏழு நாடா வா, எழுபது நாடா கூட வா. இப்ப கூட பாருங்க, ஐநா சபையில இருந்து வெளியே வந்துட்டான். முந்தா நேத்து ஐநா சபையில இருந்து வெளியே வந்துட்டான். நீ அது கேட்கறதுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஐநா சபையில இருந்து வெளியே வந்துட்டா ஐநா சபையோடைய எந்த சட்டமும் எங்களை என்ன செய்யாது, கண்ட்ரோல் பண்ணாதுன்னு அர்த்தம். பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஆனா இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? ஐநா சபையில இருக்கிற எந்த நாடு isravel அடிச்சாலும் ஐநா சபை கேட்காது. நீ என்னுடைய மெம்பர் இல்ல, அதனால உன்னை அடிச்சா நான் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐநால இருக்கிற நூத்தி எண்பத்தஞ்சு நாடுகளுக்கு அகைன்ஸ்டா மாறிட்டான் அவன். இந்த நூத்தி எண்பத்தஞ்சு நாட்டுல எவன் isravel அடிச்சாலும் ஐநா கேட்காது. ஏன்னா அவங்க எங்க நாட்டுடைய எங்களுடைய எங்களுடைய அமைப்புல என்னவா இல்ல, மெம்பரா இல்ல. அவன் ஐநாவை நம்பவே இல்ல, இன்னும் தேவனை மட்டும்தான் அவன் நம்பிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு யுத்தத்துக்கு போகும்போது அவர் சொல்ற வார்த்தையெல்லாம் பாருங்க. மூவாயிரம் வருஷத்தின் தேவன் எங்கள் தேவனாக இருக்கிறார், ஆபிரகாமின் தேவன் எங்கள் தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லும் போதெல்லாம் ஒரு பைபிள் வாச சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார், பழைய ஏற்பாட்டை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு முதல்ல அந்த தைரியம் வரணும். நான் மைனாரிட்டி, நான் சின்னது, நான் அப்படி யாரும் உங்களை ஒன்னும் செய்ய முடியாது. ஏங்க நமக்கு அவங்க பாதுகாப்பு இவங்க பாதுகாப்பு, யார் பாதுகாப்பு இருக்கு இல்லைன்னா கிடையாது, எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது, என்னை காக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் இஸ்ரவேலை காக்கிறவர், என்னையும் காப்பார், முன்னும் பின்னுமாக இருந்து பாதுகாப்பார். அந்த விசுவாசம் முதல்ல உங்களுக்கு வரணும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இவன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாசம் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வருஷம் ஏழு நாடு அடிக்குது, ஒன்னும் செய்ய முடியல. ரெண்டு வருஷம் முடியும் பொழுது ஏழு நாடுகளும் ஏழு வழியாய் சிதறி ஓடி போனது. ஏழு நாடுகளையும் ஜெயித்தான் isravel. முதல் யுத்தத்தில் ஜெயித்தது.
அந்த தேவன் தான் சொல்றாரு, நான் உன்னுடைய தேவனாய் இருக்கிறேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரணும். நான் ஒரு சின்ன சர்ச்சு, நான் ஒரு சின்ன குடும்பம், நாங்க ஒரு சின்ன ஆளு. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு சர்ச்சு போதும், நான் உன்னை வச்சு தமிழ்நாட்டையே மாத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறேன். ஒரு நூத்தி இருபது பேரை வச்சுக்கிட்டு நான் உலகத்தையே தலைகீழ கலக்க முடியுமானால் உன் ஒரு சர்ச்சை வச்சு ஏன் என்னால செய்ய முடியாது? ஆண்டவர்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே நாங்க ஒரு பத்து சர்ச்சு ஒன்னா இருந்த ஆண்டவர் சொல்றாரு, குறைச்சிருப்பான் பாரு, பத்து சர்ச்சு ரொம்ப அதிகமா இருக்கு. ஆண்டவரே அவங்க நீ எத்தனை சர்ச்சு? பத்து, குறைச்சிறேன். ஆண்டவர் நாங்க அஞ்சு சர்ச்சு, குறைச்சிடேன். நாங்க மட்டும்தான் இருக்கோம் ஆண்டவரே, இப்ப போவோம் பாரு. ஆண்டவரே நாங்க ஒரு சர்ச்சு, நீ ஒரு சர்ச்சின்னு பாக்குற, இப்படி பாரு, அந்த ஒரு சர்ச்சு சேனைகளின் கர்த்தருடைய சர்ச்சு. அந்த ஒரு சர்ச்சு உன்னை வைத்து உனக்கு இருக்கிற அந்த பாரம், உனக்கு இருக்கிற அந்த தாகம், உனக்குள்ள இருக்கிற அந்த வைராக்கியம், உன் மேல் இருக்கிற அபிஷேகம் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அது. நீங்க முழங்கால் போட்டீங்கன்னா அந்த முழங்காலுக்கு முன்னாடி எந்த ராஜ்யமும் நிக்காது. அது கர்த்தர் கொடுக்கிறதான வாக்கு தத்தம். நீங்க யாரையும் நம்பாதீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நான் சொல்றது வெளியிருந்து உதவி வரும்னு எதுவுமே நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க முழங்கால் போடுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னபடி முதலாவது யுத்தம் முடிஞ்சிச்சு. இப்போ வெளியே போன அந்த பாலஸ்தீனர்களை இஸ்ரவேலுடையதான பிரதமர் என்ன சொன்னார், டேவிட் பென்கூரியன், திரும்பி உள்ள வராதீங்க, ஏன்னா ஆபத்துல நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கட்டு எல்லா எல்லைகளையும் மூடிட்டார். மூடிட்டு எப்படி எங்களை ரெண்டு வருஷம் கஷ்டப்படுத்துனீங்க, அவங்க எல்லாம் அடிக்கும் போது நீங்க எங்களுக்காக பேசல, அவங்க அடிக்கும் போது எங்களுக்காக நீங்க யுத்தம் பண்ணல, ஆபத்துல விட்டுட்டு போயிட்டீங்க, சோ நீங்க அங்கேயே இருங்கன்ட்டார். அப்படி வெளியே போனாங்கல்ல, அவங்களுக்கு பேர் தான் பாலஸ்தீன அகதிகள்னு பேர். இன்னைக்கு உங்களுக்கு உலகம் வந்து பாலஸ்தீன அகதிகளை பத்தி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியாது, இன்னும் நிறைய பேருக்கு அதை பத்தி தெரியவும் தெரியாது. இதான் ஆக்சுவலா நடந்த சரித்திர காரியங்கள் நடந்துச்சு. சோ இது முதலாவது யுத்தம் நடந்தது. கர்த்தர் யுத்தத்திலே இஸ்ரவேலுக்கு விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா. அந்த தேவன் நமக்கு விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவர். இரண்டாவது யுத்தத்தை பத்தி நீங்க பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிங்க. ஆம், மீகாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. மீகா மூணு பன்னிரெண்டு வாசி.
ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய் போம், ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய் போம்.
இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேமை பத்தினதான ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. இது எதனால எப்ப நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எரேமியா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல போய் வாசிச்சீங்கன்னா எருசலேமுக்கு விரோதமாய் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அப்படியே நடந்துச்சு. எருசலேம் ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி எட்டு தொள்ளாயிரம் வருஷமா கைவிடப்பட்டுச்சு. எருசலேம் ஒண்ணும் இல்லாம பாலைவனமா மாறிடுச்சு. அதுக்கு யூதர்கள் பண்ண தப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. சோ அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செய்த காரியங்கள் எல்லாம் நிறைய இருக்கு, உண்மை, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எருசலேம் மட்டும் இல்ல, யூதர்கள் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் வச்சு நான் சொல்றேன், விசுவாசிகள், ஊழியக்காரங்க எல்லாரையும் சொல்றேன். நீங்க முன்னாடி எவ்வளவு பாவம் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்கன்றதெல்லாம் போகட்டும். எப்ப நீங்க மனம் திரும்பி அவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்புரவாகிறீங்களோ அன்னைக்கு உங்களை மன்னிக்க தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவரை மாதிரி மீண்டும் சேர்த்துக் கொள்வதற்கு ஒரு தேவன் உலகத்தில் கிடையவே கிடையாது. இங்க யாருமே தி பர்ஃபெக்ட்னு ஒண்ணு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச தி பர்ஃபெக்ட்னு ஒரு ஆள் இருந்தாருன்னா, ஒரு தேவன் இருந்தாருன்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் மனுஷீகத்துல. வேற ஒருத்தனும் இங்க பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருக்குமே second chance, third chance, fourth chance நிறைய இருக்கு. அதெல்லாத்தையும் தாண்டி தான் வந்து இங்க நின்னுகிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அத்தனை பேரும் ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் எல்லாருமே நான் சொல்றேன். இங்க அப்படியே ஒரே சான்ஸ்ல பரிசுத்தமா மேல வந்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு பைபிள்ல யாரும் இல்லை இயேசுநாதரை தவிர. சோ இப்ப என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் விழுந்து போச்சு. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, மிகுந்த இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொன்னார். இப்ப நீங்க ஒரு வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்க, எல்லாருமே திருப்பிக் கொள்ளுங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க, அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வசனம் தான் இப்ப நீங்களும் நான் இருக்கிற இந்த காலகட்டத்துக்குரிய வசனம். பன்னிரெண்டாம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் மூன்று முதல் ஆறு வசனத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. ஆனா வாசிக்க வேண்டியது ஆறாவது வசனத்தை வாசிங்க. மூன்று முதல் ஆறை வச்சுக்கோங்க, ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும்.
இது எருசலேமை பத்தின தீர்க்க தரிசனம் கர்த்தர் உரைத்தார். அவங்க தேவனை விட்டு தூரம் போனாங்க, அக்கிரமம் பண்ணாங்க, அநியாயம் பண்ணாங்க. எல்லாம் எரேமியா இருபத்தாறு இருபத்தி ஏழுல இருக்கு ரெண்டு அதிகாரத்தை. சோ ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள தண்டிச்சேன், சிதறடிக்க பண்ணினேன், அவங்கள மண்மேடாக்கி போட்டேன், பாலைவனமாக்கினேன், ஒண்ணுமில்லாம ஆக்கினேன். எவ்வளவு நாள்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் இல்ல, எவ்வளவு நாள்? ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் அவர்களை அப்படி கர்த்தர் விட்டுட்டார். தரிசா அப்படி அவங்கள போட்டு விட்டார், அவங்கள மொத்தம் பாலைவனமாக்கி விட்டார். இப்ப திருப்பி சொல்றாரு, அவனை நான் திருப்பி உருவாக்குவேன், எருசலேமை திருப்பி கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னார். இந்த தீர்க்க தரிசனம் எப்ப நிறைவேறுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு. கர்த்தர் சொன்னபடி ஆறு நாள் யுத்தம், இரண்டாவது யுத்தம் வந்துச்சு. இந்த ஆறு நாள் யுத்தத்துலதான் எருசலேம் மீண்டும் ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு, கிபி எழுபதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழிச்சு isravel கையில திரும்பி வருது, யூதர்கள் கையில திரும்பி வருது. இவங்க எல்லாம் அதை ஜெயிச்சவங்க. இதான் அபிஷியலா அவங்க உள்ளே நுழையறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த யுத்தத்துல உள்ளே போறாங்க. ஆண்டவர் அவர்கிட்ட ஆறு நாள்ல இது கொடுத்தார். இந்த ஓய்வு நாள் யுத்தம், யாம் கிப்பர் war, இப்படி நிறைய சொல்லுவாங்க. இந்த யுத்தத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. வெறும் ஆறே நாள்ல முழு எருசலேமும் அவங்க கண்ட்ரோலுக்கு வந்துச்சு.
கர்த்தர் சொன்னபடி எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமில குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார். சொன்னபடியே எருசலேம் குடியேறி விட்டது. இப்ப நீங்க பாக்குறது இப்ப இருக்கிற எருசலேம், பகல்லையும் இரவுலையும் போட்டிருக்கிறோம். அது காரணம் என்னன்னா, பகல்ல ஜனங்க குடியேறிட்டாங்கன்றதுக்கு பாலைவனமா இருந்த இடத்துல வீடு கட்டியாச்சு. அதுக்கு பிறகு இரவுல அவங்க குடியேறிட்டாங்கன்றதுக்கு இன்னொரு ப்ரூஃப் என்னன்னா, எல்லா இடத்துலயும் விளக்கு இருக்குது. அவங்க எல்லாம் கண்டிப்பா என்ன செஞ்சுட்டாங்க, ஜனங்க வந்துட்டாங்க, மனுஷங்க அங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். முழுவதுமாக எருசலேம் குடியேறிச்சு, ஜனத்திரளால மூடியாச்சு. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் பனிரெண்டு ஆறு, இந்த சகரியாவின் புஸ்தகம் கர்த்தர் சொன்னபடி நடந்துருச்சு. ஆனால் அந்த வசனத்துல என்ன சொல்றார் ஆண்டவர்? எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேம்ல குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்ப எருசலேமுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கு, தன் ஸ்தானத்துல குடியேற்றப்பட்டிருக்கும். அது என்ன ஸ்தானம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எருசலேம் மகாராஜாவின் நகரம்னு அர்த்தம். எருசலேம் மகாராஜாவின் நகரம், அதாவது இஸ்ரவேலுடைய தலைநகராக இருக்கணும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவங்க ஜெயிச்சு வந்த பிறகு அது தலைநகராக மாறவில்லை. சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளும் நீங்க தலைநகரா மாத்துனீங்கன்னா ஒத்துக்க மாட்டோம், நாங்க சண்டை போடுவோம். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு தலைமையா இருந்த அமெரிக்கா சொல்லிருச்சு, நீங்க அதை என்னவா மாத்தக்கூடாது, இப்போதைக்கு தலைநகரா மாத்தாதீங்க, பெரிய பிரச்சனை ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் இது அமெரிக்காவோ சுத்தி இருக்கிற நாடுகளோ யாரை பத்தின டிசிஷன் கிடையாது. இது இந்த டிசிஷன் கர்த்தருடையது. ஆண்டவர் ஒண்ணு சொல்லிட்டாருன்னா அதை மாத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நாடு வரும்னாரு, வந்துடுச்சு, யாரு மாத்த கூடும்? அதே மாதிரி ஆண்டவர் சொன்ன நாள் வரல, ஒரு நாள் அது வந்துச்சு. எப்பன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இஸ் அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்தார். ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். என்ன வாக்குறுதி கொடுக்கிறாருன்னா, நான் ஜனாதிபதியானா இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேமை மாத்துவேன் அப்படின்னு சொல்றார். அப்போ இது வந்து அமெரிக்க ஜனாதிபதிகள் எல்லாருமே சொல்ற ஒரு வாக்குறுதி வாக்குறுதி யார் எலெக்ஷனுக்கு வந்தாலும் அப்படி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, யூதர்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கு அமெரிக்கால, அதனால அவங்க கிட்ட ஓட்டு வாங்குறது அப்படி சொல்லுவாங்க. ஜெயிச்ச உடனே விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி செய்ய மாட்டாங்க, அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனா ட்ரம்ப் இந்த வாக்குறுதியை கொடுத்தார். எலெக்ஷன் அவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா நவம்பர் மாசம் நடக்கும். பதவியேற்பு வந்து ஜனவரி மாசம் அடுத்த வருஷம் நடக்கும். அதாவது ரெண்டு மாசம் கழிச்சு தான் நடக்கும் பதவியேற்பு. நம்ம ஊர் மாதிரி ஒரு வாரத்துக்குள்ளேயெல்லாம் மறுநாள் ரெண்டு நாள் அப்படிலாம் நடக்காது. பதவியேற்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா நவம்பர் இருபது எலெக்ஷன், ஜனவரி இருபது பதவியேற்பு. அவங்களுக்கு எப்பவுமே நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். நவம்பர் இருபது எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச பிறகு ட்ரம்ப் கிட்ட கேக்குறாங்க பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே, நீங்க ஜனாதிபதி ஆயிட்டீங்களே, இஸ்ரவேலுக்கு தலைநகரா எருசலேமை மாத்துவீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ட்ரம்ப் சொல்றாரு, நான் மாத்திருவேன், நான் வந்தோடனே ஃபர்ஸ்ட் அதான் செய்ய போறேன் அப்படின்றாரு. இப்பதான் உலக நாடுகளுக்கு எல்லாம் ஒரு பயம் வருது, என்னடா இருந்தாலும் இப்ப திடீர்னு இப்படி சொல்றானேன்னு சொல்லி. இப்ப வாசிங்க சகரியா பன்னிரெண்டு மூணு நாலு வாசிங்க. சகரியா பன்னிரெண்டு மூணு நாலு.
அந்நாளிலே நான் எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன். அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள். பூமியிலுள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள்.
நல்லா கவனிங்க, பூமியில் உள்ள ஜாதி எல்லாம் அதற்கு விரோதமாய். இது ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி நடந்த சம்பவம். உலகத்தில் உள்ள நாடுகள் ஏறக்குறைய ஐம்பது நாடு ஒருமித்து எருசலேம் தலைநகரா மாறக்கூடாதுன்னு சொன்னது. யூரோப்பியன் யூனியன் வான்ஸ், யூரோப்பியன் யூனியன்ல இருபத்தெட்டு நாடு இருக்கு. Trump against recognising Jerusalem as Israel capital. மாத்த எவ்வளவு பெரிய ஹெட்லைன் தெரியுமா இது? ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு நடக்கிற ஹெட்லைன், எருசலேம் கேபிட்டல்ங்கிற ஹெட்லைன். இதெல்லாம் சாதாரணமான தீர்க்க தரிசனம்லாம் கிடையாது நீங்க நினைக்கிற மாதிரி. ஒரு நகரம் மூவாயிரம் வருஷம் கழிச்சு தலைநகரா மாறுது. சிதேக்கியா ராஜாவை புடிச்சிட்டு போறாங்கல்ல, கண்ணை குருடாக்கி விலங்கு போட்டு கூட்டு போனாங்கல்ல, அன்னைக்கு தலைநகரத்தை விட்டு போச்சு அது. அதுக்கப்புறம் நேபுகாத் நேச்சார் பாபிலோன் சாம்ராஜ்யம் எழுபது வருஷம், அப்புறம் கோரேஸ் மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யம், அப்புறம் அலெக்சாண்டர் கிரேக்க சாம்ராஜ்யம், அப்புறம் அகஸ்துராயன் லூக்கா ரெண்டுல வாசிக்கிறோம் ரோம சாம்ராஜ்யம், அதற்கு பிறகு பைசாந்தியர்கள். அங்க ஆரம்பிச்சு இங்கிலாந்து சாம்ராஜ்யம், பிரிட்டிஷர்ஸ் நம்ம இருந்தாங்க, அவங்க காலத்துல நடக்கல. எந்த காலத்திலயும் நடக்காம மூவாயிரம் வருஷம் கழிச்சு எருசலேம் தலைநகரங்கிற பேர் வருது, கேபிட்டல் ஜெருசலேம் கேபிட்டல். இந்த ஒரு தீர்க்க தரிசனம் போதும், கர்த்தர் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறார், கர்த்தருடைய வார்த்தை நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நடக்கும் என்பதற்கு. மூவாயிரம் வருஷம் கழிச்சு நடக்குது கேபிட்டல்னு. சாதாரணமான இப்ப பாருங்க, திருப்பி கல்கட்டாவை கேபிட்டலா மாத்தணும்னு எவனா ஒத்துப்பானா? வாய்ப்பு இருக்குதா? யாராவது ஒத்துப்பாங்களா? ஒத்துக்கவே மாட்டான். அதுக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சு நமக்கு தெரியாது. ஆனால் மூவாயிரம் வருஷம் கழிச்சு கொண்டு உட்கார வச்சுட்டார் அப்படியே திருப்பி. சொன்ன மாதிரியே பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள். ஐம்பது நாடு கூடிடுச்சு. இப்போ ட்ரம்ப் கிட்ட கேட்டாங்க, இப்ப எல்லாம் ஒன்னா கூடிக்கிட்டாங்களேன்னு. ட்ரம்ப் சொன்னாரு, யார் சொன்னா என்ன, நான் சொன்னேன், நான் வந்தா மாத்திருவேன். சில நேரத்துல ஆண்டவர் இந்த மாதிரி ஆட்கள் எழுப்புறது நல்லா தான் இருக்கு. நிறைய பேருக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு ரெண்டு வகையான மக்கள் இருக்காங்க. சிலர் யோசித்துட்டு அப்புறம் பேசுவாங்க, சிலர் பேசிட்டு அப்புறம் யோசிப்பாங்க. சரியா? இந்த மருமகள்லாம் வீட்டுல இருக்கும், அது எப்பவுமே பேசிட்டு தான் யோசிக்கும். பிரச்சனை வந்துரும், பாஸ்டர் கிட்ட வந்துரும், அப்புறம் வந்த பிறகு சொல்லுவாங்க, நான் அப்படி பேசியிருக்க கூடாது பாஸ்டர், அவசரப்பட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறது. சில ஆட்கள்லாம் இருப்பாங்க, பேசவே பேச மாட்டான், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான், என்ன பண்ணாலும் உட்காந்துட்டே இருப்பான். அந்த அம்மா கேட்கும், ஏதாவது வாயை திறந்து சொல்றீங்களா அப்படின்னு. அவனுக்கு தெரியும், பேசணும்னா மாட்டிடுவான், பேசாத இருந்தால் மூடணும். ஆமா, அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருப்பான். அந்த அம்மா அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும், நான் என்ன பேசினாலும் அவர் திருப்பி பேசவே மாட்டாரு, அவனுக்கு தெரியும் பேசினா நான் தானே மாட்டுவேன். அவன்லாம் யோசிச்சு பேசுறவன். சில ஆட்கள் பேசிடுவான், மாட்டிடுவான் பாருங்க. அந்த அம்மாட்ட பேசிடுவான். கல்யாணமான புதுசுல இந்த சில ஆட்களுக்கெல்லாம் இந்த என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே பேசுவான் பாருங்க, உட்காந்து போன்ல மணி கணக்குல பேசிடுவான். பேசு, ஏன் பேச மாட்ற பேச மாட்டேன்பான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த அம்மா பேசும், இவன் அப்பதான் யோசிப்பான், ஐயோ நம்ம நிறைய பேசிட்டோமா. அந்த அம்மா திருப்பி திருப்பி சொல்லுவான், அந்த காலத்துல எவ்வளவு பேசுனீங்க, இப்ப ஒண்ணுமே. அவன் சொல்லுவான், தெரியாம நான் பேசிட்டேமா, இவ்வளவு தெரிஞ்சா நான் பேசிருக்கவே மாட்டேன். அந்த அம்மா அன்னைக்கு ஒரு டாக்டர் வாட்ஸ்அப் போட்டிருந்தாரு, ஆச்சரியமா இருந்துச்சு. நல்ல வேளை நம்மளாம் தப்பிச்சோன்னு நினைச்சேன். அந்த டாக்டர் போட்டிருந்தாரு, ஒரு நாளைக்கு கணவர்கள் வந்து ஐயாயிரம் வார்த்தையோ பத்தாயிரம் வார்த்தை தான் பேசுவானாமா, ஆனா அவனுடைய மொத்த இதுவேமா. மனைவிகள் வந்து இருபத்தையாயிரம் வார்த்தையோ என்னமோ பேசுவாங்களாமா. அதாவது இயல்பாவே அப்படித்தானம்மா அவங்ககிட்ட. இந்த கணவன் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அந்த ஐயாயிரம் வார்த்தையும் பத்தாயிரம் வார்த்தையும் வெளியே இருக்கும்போதே பேசிடுவான் ஆபீஸ்ல. வீட்டுக்கு வரும்போதே என்ன பண்ணிடுவானா, அந்த ஐயாயிரத்தையும் எம்டி ஆக்கிட்டு வந்துருவானாமா. அதுக்கு மேல அவனால பேச முடியாது, அவ்வளவுதான் எனர்ஜி அவன்கிட்ட இருக்கு. ஆனா அவன் வந்த பிறகுதான் அந்த அம்மா இருபத்தையாயிரத்தை ஆரம்பிக்குமா. இப்ப அவனுக்கு என்ன, அவன் எம்டி ஆயிட்டான், அவன் ட்ரை ஆயிருச்சு, டீஹைட்ரேஷன், தண்ணி இல்ல பாடியில. அந்த அம்மா உட்காந்து, நீங்க இப்ப தானே வந்தீங்க, ஏன் என் கூட பேசவே மாட்டீங்க அப்படி பார்த்துட்டே இருப்பானா. அந்த அம்மா இருபத்தையாயிரம் பேசுமா. அவர் கடைசியா ஒரு டெய்ல் பீஸ் சொன்னாரு, அதுலதான் நான் ஷாக் ஆயிட்டேன். ஒருவேளை அன்னைக்கு அந்த கணவன் இருபத்தையாயிரத்தை பேசலன்னா அந்த அம்மா என்ன செய்யுமா, பத்தாயிரம் தான் பேசியிருப்பாங்களாம், பாஞ்சாயிரம் விட்டுருவாங்கன்னு பாத்தீங்கன்னா இல்லையா, நாளைக்கு இருபத்தஞ்சு பிளஸ் பதினஞ்சு நாற்பதா பேசுவாங்களாம். யோசித்து பாருங்க. அதனால கணவன்மார்கள் என்ன செஞ்சிடணும், அந்த இருபத்தையாயிரத்துக்கு டைம் கொடுத்துடணுமா. உங்களால கேட்க முடியுதோ கேட்கலையோ. அப்பதான் என் ஃப்ரெண்டு எனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்தான், நீ ரொம்ப கஷ்டப்படாதடா, உன் வாழ்க்கையில ரெண்டே வார்த்தையில நீ ஓட்டிடலாம் ஈஸின்னு சொன்னான். ஒண்ணு சரி, இன்னொன்னு சாரி. எது சொன்னாலும் ம் சரி. ஏதாவது நடுவில் நம்ம கேட்கணும், நான் சொன்னதை கவனிச்சிங்களா? சாரி, நான் கவனிக்கல. திருப்பி பேசுவேன், சரி. எனக்கு என்னமோ அது ரொம்ப சரியான ஒரு ஃபார்முலாவா போயிருச்சு. A plus B the whole square மாதிரி, ஏ வந்து சரி, பி வந்து சாரி, இல்லையா? பாஸ்டர் பாக்குறாரு, இது நமக்கு தெரியாம போச்சே எத்தனை நாள். எனக்கு தெரிஞ்சு பாஸ்டர் வந்து சரியும் இல்லை சாரியும் இல்லை, அமைதியாவே தான் இருப்பார் போல, எங்கிட்டயுமே ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறார். இருந்துட்டு போட்டோம். கர்த்தருக்கு நல்லவர். கவனிங்க, அப்போ இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒன்னா வந்து இந்த இதை செய்யக்கூடாது அப்படின்னு இந்த ஆளை கொண்டு ஆண்டவர் உட்கார வச்சிட்டார். யார? ட்ரம்ப்ப. இந்த ஆள் யாருன்னா எப்பவுமே பேசிட்டு யோசிக்கிறாள். ஸ்பாட்ல கேட்டா பேசி முடிச்சிருவாப்ல, அவ்வளவுதான் வேலை முடிச்சு. அதுக்கப்புறமா யோசிச்சு ரெண்டு நாள் கழிச்சு இன்னொன்னு பேசுவாப்ல. ஏதாவது கேட்டவொடனே இந்தியா மேல டாரிஃப் போட்டுருவாரு, ஐநூறு சதவீதம் அப்படின்றவாரு. அப்புறம் உள்ள கூட்டு போய் சொல்லுவாங்க, அந்த இந்தியா மேல போட்டீங்கன்னா மாட்டிப்ப, அவங்க பாவம் பெரிய நாடு, நீ மாட்டிப்பேனோட திருப்பி சொல்லுவாரு இருபத்தஞ்சா மாத்துறேன் அப்படின்னு பாப்பல. பேஸ்ட் பேஸ்ட் மாத்திட்டே இருக்காப்புல இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா சில விஷயத்தை இவர் நமக்கு யூஸ் ஆவாரு. என்னன்னா இவர் சொல்லிவிட்டாரு, நான் சொன்னது சொன்னதே எருசலேம் தலைநகரா மாறும் அப்படின்ட்டாரு. இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அந்த மூணு நாலு வசனம் இருக்குல்ல, பன்னிரெண்டு மூணு நாலு, அது அப்படியே ஐநா சபைக்கு போச்சு. இங்க இருக்கு பாருங்க, ஐநா சபையில போய் என்ன பண்ணாங்க, எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த மாதிரி ட்ரம்ப் சொல்றாரு தலைநகரா மாத்த கூடாது, சோ இந்த தீர்மானத்தை நீங்க நிறுத்தணும், எருசலேம் தலைநகரா மாறக்கூடாதுன்னு. இந்த தடவை ஐம்பது நாடுலாம் இல்ல, நூத்தி இருபத்தி எட்டு நாடு. உலகத்துல மொத்தம் நூத்தி அறுபத்தஞ்சு நாடு என்னமோ தான் இருக்காமா, நூத்தி எண்பது நாடு என்னமோ இருக்கான் அபிஷியலா ஐநால. அந்த நாடுகள்ல நூத்தி இருபத்தி எட்டு நாடு எருசலேம் தலைநகரா மாறக்கூடாதுன்னு ஃபேவரா கொண்டாந்துட்டாங்க. அவங்க தான் கொண்டாந்தது, அதனால அதுக்கு பேர் ஃபேவர். கொண்டாந்து எருசலேம் தலைநகரா மாறக்கூடாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, எருசலேம் மாறலாம்னு சொன்னது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஒன்பது நாடு மட்டும்தான். சோ இப்போ எருசலேம் தலைநகரா என்ன செய்யாது, மாறாது. ஆனா ஆண்டவர் சொல்றார் சகரியா பன்னிரெண்டு ஆறுல, எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்றார். இப்ப யோசிச்சு பாருங்க, நூத்தி இருபத்தி எட்டு நாடு கூடாதுன்னு சொல்லுது, கர்த்தர் சொல்றாரு ஆகும்னு சொல்றாரு. அப்படியே என்னவா இருக்குது? ஆப்போசிட்டா இருக்குது. நடந்த என்ன தெரியுமா? ட்ரம்ப் கிட்ட போய் இந்த தீர்மானத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி ஐநால வந்திருக்குது, என்ன செய்யலான்னு. நான் ஜனாதிபதி ஆன பிறகு பாருங்கன்னு சொன்னார். அமெரிக்காவுக்கு மட்டும் ஒரு பவர் உண்டு, அமெரிக்காவுக்கு மட்டும் இல்ல, ஒரு அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் ஒரு பவர் உண்டு, வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. இவங்களோட தீர்வு அந்த பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐநால யார் என்ன கொண்டு வந்தாலும் இந்த அஞ்சு நாடுகளை யாராவது ஒருத்தர் முடியாதுன்னு போய் சொல்லிட்டா அது முடியாதுதான். இதுக்கு பேர் வீட்டோ பவர்னு பேரு. இந்த அஞ்சு நாடுகளுக்கு உண்டு, America, England, France, Russia, China, இந்த அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் உண்டு. சோ இப்ப ட்ரம்ப் என்ன பண்ணாரு, ஐநால போய் சொன்னாரு, இது வந்து பொதுவா அந்த நாடு எதுக்கு யூஸ் பண்ணுன்னு கேட்டா, தங்கள் நாட்டுக்கு எதிராக யாராவது செயல்படுத்தினாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த பவரை யூஸ் பண்ணி அதை நிறுத்துவாங்க அந்த சட்டத்தை. ஆனா ட்ரம்ப் இப்ப எதுக்கு யூஸ் பண்றாருன்னா, ஒண்ணுமில்லாத சின்ன நாடு, உலகத்தின் கணக்கின்படி சொல்றேன், உ- உலகத்தின் கணக்கின்படி சின்ன நாடு இஸ்ரேல், அதுக்காக போய் சொல்றாரு, வீட்டோ பவரை நான் யூஸ் பண்ண போறேன், இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டா இந்த தீர்மானம் ஒண்ணுமில்லாம போகட்டும், இஸ்ரேலுக்கு தலைநகரம் எருசலேம் தான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாரு. கர்த்தர் சொன்ன தீர்மானத்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தையை நூத்தி இருபத்தெட்டு நாடு எதிர்த்தாலும் கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.